ஓய்வூதிய நிபந்தனைகளை தளர்த்தி பத்திரிகையாளர் சங்கம் தரும் சான்றிதழினை ஏற்று விண்ணப்பிக்கும் பத்திரிகையாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் மாநில நிர்வாகக் குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருச்சி RCM பள்ளி அருகே தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் மாநில நிர்வாகக் குழு கூட்டம் மாநில தலைவர் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில பொருளாளர் வந்தவாசி ரவிச்சந்திரன், மாநில துணைத் தலைவர் வளையாபதி, மாநில பொதுச் செயலாளர்கள் முத்து, போலூர் சுரேஷ், மாநில துணை பொதுச் செயலாளர் டேவிட் குமார், மாநில அமைப்பு செயலாளர் தமிழ்ச்செல்வன், மாநில இணைச் செயலாளர் லட்சுமணன் மற்றும் திருவண்ணாமலை, வேலூர், திருவள்ளுவர், கும்பகோணம், சென்னை, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, திருவாரூர் உள்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அவர்களை Trichy Tamil Nadu union of journalist சங்க மாவட்ட தலைவர் சுகுமார், மாநில துணைச் செயலாளர் சரவணன், நிர்வாகிகள் கலைச்செல்வன், ரமேஷ், சதா, ஜபா, ரீகன், பாலு உள்ளிட்டவர்கள் அனைவரையும் வரவேற்று சால்வை அணிவித்து சிறப்பு செய்தனர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வில் Tamil Nadu union of journalist Trichy மாவட்ட துணை செயலாளர் போஸ் சரவணன் மகன் எஸ் தர்ஷன் என்பவர் திருச்சியில் நடைபெற்ற ஓவிய போட்டியில் முதலிடம் பெற்றார். அந்த மாணவனை மாநில தலைவர் புருஷோத்தமன் சால்வை அணிவித்து பாராட்டி வாழ்த்து தெரிவித்து பரிசு பொருட்களை வழங்கினார். இதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: பணியில் இருக்கும்போதே செய்தியாளர்கள் உயிரிழப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உயிரிழந்த பத்திரிகையாளர் குடும்பங்களுக்கு அரசு வழங்கும் நிதி உதவியினை உடனடியாக வழங்க வேண்டும். அனைத்து மாவட்டத்திலும் உள்ள தாலுகா செய்தியாளர்களை பத்திரிகையாளர் நலவாரியத்தில் உடனடியாக இணைக்க வேண்டும். ஓய்வூதிய நிபந்தனைகளை தளர்த்தி பத்திரிகையாளர் சங்கம் தரும் சான்றிதழினை ஏற்று விண்ணப்பிக்கும் பத்திரிகையாளருக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என இவை உள்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்ற.